இந்தியாவின் பிரபலமான மினிசோ கோவையில் தனது மூன்றாவது கிளையை லக்ஷ்மி மில் வளாகத்தில் துவங்கியது. அழகு கலை சாதனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பெர்ஃப்யூம்ஸ், பரிசு பொருட்கள் என அனைத்து விதமான பொருட்களையும் விற்பனை செய்யும் மினிசோ இந்தியா உட்பட 80 நாடுகள் என முழுவதும் 4200 கிளைகளை கொண்டு இயங்கி வருகிறது. இந்நிலையில் கோவையில் தனது மூன்றாவது கிளையாக மினிசோ லூலு மால் அமைந்துள்ள லக்ஷ்மி மில் வளாகத்தில் துவங்கியுள்ளது. இதன் நிர்வாக இயக்குநர்கள் ஷ்ரேயன்ஷ், அக்ஷய், பரத் ஆகியோர் தலைமையில் துவக்க விழா நடைபெற்றது. தங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்தமான பரிசு பொருட்களை வாங்க சிறந்த தேர்வாக மினிசோ ஸ்டோர் இருப்பதாகவும், இங்கு ஒரே இடத்தில் அழகு கலை சாதனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பெர்ஃப்யூம்ஸ், பரிசு பொருட்கள், பொம்மைகள், தினசரி தேவையான அத்தியாவசிய பொருட்கள் என 1000க்கும் மேற்பட்ட வகையான பொருட்கள் 60 ரூபாயிலிருந்து 1800 ரூபாய் வரை இங்கு கிடைப்பதாக கோவை கிளைகளின் தலைமை மேலாளர் ஆரோன் கீத் தெரிவித்தார்.
ஃபோட்டோகிராஃப் பண்ணி வாங்க சார்.
அவரு நம்ம முன்னாடி போய் எடுக்க சொல்றாரு. நம்ம போய் எடுத்துக்கலாமா?
அவரை கொஞ்சம் சார், கொஞ்சம் கேட்கலாம்.
சொன்னா
கொஞ்சம் பின்னாடி எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நான் முன்னாடி எடுப்பேன். அப்புறம்
பல பேர் சொன்னா நீ அங்கே போய் எடுக்க.
முழுகுது. செய்யும்போது ரெண்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன போதும். வேலைன்னா வேலை கரெக்டாக இருக்கும்.
வேலைன்னு
அம்மா, இங்கே பாருங்க. அம்மா, இங்கே பாருங்க.
Grandfather to start this event with a beautiful word sale of
<laughs>
I'm requesting everybody to join us in today's beautiful event.
Okay, okay.
Thank you so much.
So hi everyone, I'm Nitin Bansal and I head the business development for Miniso India. Today we are here and we have opened our one of the premium store, which is in Coimbatore, Lakshmi Mills. This is our second Miniso Pink store and this is the biggest store in India for us. This is a dream project for our franchisee partners and the store is looking very pretty. For Miniso India, it's been around 6 years here and the store size is very big. We have kept so many IP products. This year we are going to focus more on the IP products and we are going to looking at ourselves as becoming a IP product company. So for us, the TG is, when we say the target group, is between 15 to 45 years of age group, which is females. And if you talk about a general TG for us, that starts from a kid who is just born, because we sell blankets for them, we sell towels for them, and any old person, a female or a male, they can come to our store, they can buy neck pillows for their travel purpose, they can buy ceramic products, they can buy kitchen accessories. We have 10 different categories, most of which starts from beauty, skincare and electronics, then plush toys and footwear and so on.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கீட்ஸ். நான் வந்து அவுரா அண்ட் கோன்ற கம்பெனிக்கு நான் ஒர்க் பண்ணுறேன். அவுரா அண்ட் கோ வந்து நம்ம மூணு ஓனர்ஸ் இருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட வந்து டூ ஸ்டோர்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில். இப்போ வந்து நம்ம மினிசோன்ற ஒரு தேர்ட் ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி மில்ஸ் அர்பன் சென்டர்ல இருக்குது. இந்த ஸ்டோரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இதுதான் வந்து பிக்கெஸ்ட் ஸ்டோர், இருக்கிறதுல பெரிய கடை இதுதான் இந்தியாவில். அதே மாதிரி இந்த பிங்க் தீம்னு சொல்றாங்க இப்போ இந்தியாவில், அதுல வந்து இந்தியாவிலே வந்த ரெண்டாவது கடை நம்மளோடது. நம்ம கடையில பார்த்தீங்கன்னாக்கா பிறந்த குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. Different different type of products, every age group, ஒரு ஒரு ஏஜ் குரூப்புக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் நீட்ஸ்க்கான தேவைக்கான ப்ராடக்ட்டும் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நிறைய ரேஞ்ச் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வித்தியாச வித்தியாசமான பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு வெளியே எங்கேயும் வேற பிராண்ட்ல எதுலையுமே வந்து கிடைக்காத பொருட்களும் இங்க நிறைய உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். நம்ம கிட்ட வந்து இது வந்து இந்த கடை வந்து நம்ம கம்பெனியோட ஒரு 3 இயர்ஸ், 3 வருஷ கனவு இது. நம்மளுக்கு இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டா இருக்குன்றப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. நீங்க வந்து எங்களை ஊக்குவிச்சு எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட 60 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. சின்ன சின்ன பொருள் எல்லாமே வந்து 60 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு 1800 ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட பொருள் இருக்கு. அதுலயே வந்து உங்களுக்கு நிறைய வித்தியாச வித்தியாசமான பொருள் கிடைச்சிரும். இப்போ 60 ரூபாய்னாக்கா அதுல ஒரு 10 பொருள் இருக்கும். ஒரு ஒரு பிரைஸ் ரேஞ்சிலையும் உங்களுக்கு வந்து வித்தியாச வித்தியாசமான பொருள் கிடைச்சிரும்.